அ உதயநிதி அவர்கள் ஒரு ஸ்கூல் ஃபங்ஷன்ல பேசும்பொழுது, நான் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்றாரு. சேகர் பாபு அவர்கள் வந்து அல்லேலூயான்னு சொல்றாரு. என்ன இவன் கிறிஸ்தவர்ன்னு சொல்றான். எதுக்காக நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, நான் ஒரு பெருமையாவே தான் இத கருதி தான் நான் சொல்றேன். அப்பதான் வந்து சங்கிகளுக்கு வயிறு எரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
உதயநிதி இந்துன்னு சொன்னால் தான் நான் தலை குனியணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நபர்கள்லாம் இந்துன்னு சொன்னால் தான் நான் தலை குனியணும். அப்போ கிறிஸ்தவர்கள்லாம் தலை குனியணும். ஏன் இப்போ உதயநிதி மாதிரியான ஒரு பர்சனாலிட்டியெல்லாம் வந்து நம்மளை நம்மளோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோமான்னு அவங்க தான் நினைக்கணும்.
ஆமா சார், நான் பார்த்தேன். உதயநிதி மாதிரி வந்து ஒரு கழிசடை அப்படின்னு நீங்க ட்வீட்ல குறிப்பிட்டிருக்கீங்க. எந்த விதத்தில சார் உங்களுக்கு அவரு கழிசடையா தெரிஞ்சுட்டாரு? ஏன்னா பாஜக தொண்டர்கள வந்து அவரு பொறுக்கி அப்படின்னு சொல்ட்டாரு. அதனால அந்த இடத்துல சலசலப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுது.
இதையெல்லாம் அவர் தொடர்ச்சியாக தொடர்கதையாக வைத்திருக்கிறார் அப்படின்றது தான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குன்னு.
அவர் அங்க வந்து பாஜக தொண்டர்கள வந்து பொறுக்கி அப்படின்னு அ சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில, அது தவறு அப்படின்னா, நீங்களும் வந்து அவர Twitterல பொறுக்கின்னு சொல்றீங்க. அவர் இத்தன வருஷமா அரசியல்ல இருக்கிறாரு. அவர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர்.
ஒருவர் பல ஆண்டுகள் அரசியலில் இருக்காருன்றதுனாலேயே அவர் பண்ணுற பொறுக்கித்தனத்தை இல்லை நம்ம சொல்ல முடியாது இல்லை.
இந்த நிகழ்ச்சியில் வரும் உரையாடல்கள் அனைத்தும் நகைச்சுவைக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் I am fundamentally basically sorry.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
அ உதயநிதி அவர்கள் ஒரு ஸ்கூல் ஃபங்ஷன்ல பேசும்பொழுது, நான் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்றாரு.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
சேகர் பாபு அவர்கள் வந்து அல்லேலூயான்னு சொல்றாரு.
தைப்பூசம் வரப்போகுதுன்னா போதும், இந்த மாதிரி வேலை வெட்டி எல்லாம் வேஷம் போட்டு கிளம்பிட்டாங்க வசூல் பண்றதுக்கு.
சேகர் பாபு அவர்கள் வந்து அல்லேலூயான்னு சொல்றாரு. என்ன இவன் கிறிஸ்தவர்ன்னு சொல்றான். எதுக்காக நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, நான் ஒரு பெருமையாவே தான் இத கருதி தான் நான் சொல்றேன். அப்பதான் வந்து சங்கிகளுக்கு வயிறு எரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
டேய், யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன். ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேனே. டேய், உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
சரி, இதில் வந்து சங்கிகளுக்கு வயிறு எறிகிறது இல்லை மற்றவங்களுக்கு ஃபீல் ஆகுறது அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை எதுவாக வேணால் இருக்கலாம். நீங்கள் எதுக்கு வேணாலும் you can profess to any faith. அப்போ அதை வந்து ஒரு மேடையில் நீங்கள் பேசும் பொழுது,
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
இப்போது இதே மாதிரியான ஒரு கிறிஸ்மஸ் விழா மேடையில் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னர் முதலமைச்சர் உட்கார்ந்திருக்கும் பொழுது ஒரு இந்து மதகுரு அவர் வந்து பேசுவதாக வைத்து அவர் வந்து பகிரங்கமாக இந்து மத நம்பிக்கைகளை வந்து கொச்சைப்படுத்தி பேசுகிறார்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
இதுக்கு சங்கிகளுக்கு கோபம் வர வேண்டிய அவசியமே ஒன்றும் கிடையாது.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இல்லை அவர்களை இரிட்டேட் பண்ணுறதா நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் உண்மையில் உதயநிதி இந்துன்னு சொன்னால் தான் நான் தலை குனியணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இந்த மாதிரியான நபர்கள்லாம் இந்துன்னு சொன்னால் தான் நான் தலை குனியணும். அப்போ கிறிஸ்தவர்கள்லாம் தலை குனியணும்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
என்ன கேட்டிங்கன்னா அவங்க தானே கேவலப்படணும், அசிங்கப்படணும், வெக்கப்படணும்.
அதான் எதனால சார்?
ஏன் இப்போ உதயநிதி மாதிரியான ஒரு பர்சனாலிட்டியெல்லாம் வந்து நம்மளை நம்மளோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோமான்னு அவங்க தான் நினைக்கணும்.
இன்னும் சொல்லப்போனால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன்.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
உதயநிதி மாதிரி வந்து ஒரு கழிசடை அப்படின்னு நீங்க ட்வீட்ல குறிப்பிட்டிருக்கீங்க.
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
உதயநிதி மாதிரி வந்து ஒரு கழிசடை அப்படின்னு நீங்க ட்வீட்ல குறிப்பிட்டிருக்கீங்க.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
எந்த விதத்துல சார் உங்களுக்கு அவர் கழிசடையா தெரிஞ்சுட்டாரு?
அவருடைய பிஹேவியர்
நீங்க பெருசா அவர் வந்து அரசியல் அவருக்கு எதுவுமே தெரியாது. பட் அவர் வந்து ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் வச்சிருக்கிறாரு. ஸோ நிறையா அவருடைய
ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் என்ன, அவர் உழைத்து சம்பாதித்து இந்த நிறுவனத்தை உருவாக்கினார்.
எப்படி நட
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா, இருக்குடா. எங்கடா இருக்கு?
அதை எப்படி நடத்துறோங்கிறதுல இருக்கு சார்.
எப்படி இல்லைங்க.
எல்லா கம்பெனிக்கும் அது பொருந்தும்ல. அப்பா பெரிய எம்டியா இருப்பாரு, பையனை டக்குன்னு அடுத்த ஒரு சிஇஓவாவோ சிஓஓவாவோ அடுத்து எம்டியா கூட ஆக்கிடுவாரு. அதுக்கப்புறம் அதுக்காக நீங்க உழைச்சதா
இப்போ ரெட் ஜெயிண்ட் வந்து அவங்க அப்பா வந்து உருவாக்கிய கம்பெனியை இவருக்கு விட்டு விட்டு இவர் பண்றாரா?
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
இந்த ரெட் ஜெயிண்ட்ன்றது எப்படி உருவானது? ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் இது உருவெடுக்குது.
ஆமாம்,
சரியா? இப்போ ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் எப்படி இவர்கள் கபலீகரம் செய்தார்கள் ஒவ்வொரு துறை வாரியாக நமக்கு தெரியும்.
ரகளைகள் ஆரம்பம்.
இந்த ஆட்சிக்கு வந்து ஒரே வருடத்தில் இருபது இருபத்தைந்து படங்களை நீங்கள் தொடர்ச்சியாக வெளியிடுறீங்க அப்படின்னா இது உங்களோட தனித்திறமையினால் நீங்கள் வெளியிடுறீங்கன்னு எடுத்துக்கணுமா?
ம், இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இல்ல சார், ஆனா யாருமே வெளியே நீங்க சொல்ற மாதிரி சொல்லவே இல்லை. ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து
எப்படிங்க சொல்லுவாங்க? நீங்க வந்துட்டு ஸ்டாலினை சுடலை என்று ஒருவர் சொன்னார் அப்படின்றதுக்காக தூக்கி ஜெயிலில் போடுற நிலைமையில இருக்கும் பொழுது இன்னார் என்னை மிரட்டுகிறார் அப்படின்னு யாராவது வெளில வந்து சொல்லுவாங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆட்சி அதிகாரம் இந்த கும்பலிடம் இருக்காது அப்படின்ற ஒரு சூழல் வந்ததுக்கு அப்புறம் தான் யாராவது பேசுவதற்கு ஒரு துணிச்சல் வரும்.
ஸ்டாலின் அவர்கள் மக்கள் பிரதிநிதியா இருந்திருக்கிறாரு, மேயரா இருந்திருக்கிறாரு.
இருக்கட்டும், இருக்கட்டும்,
அது இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கத்துல இருந்து ஒரு சம்பளம் வந்திருக்கும் தானே.
சரி.
இதுக்கு அதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள் கலைஞர் அவர்கள் இருந்திருக்கிறாரு சார்.
இப்போ அந்த முதலீட்டில் தான் நீங்கள் அந்த முதலீட்டில் தான் நீங்கள் வந்து வாங்கினீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
அரசியலுக்கு
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
ஒரு பராசக்தி கதையே நீங்கள் வந்து இவங்க அடிச்சு விட்டுட்டு இருக்க முடியாது காலத்துக்கும், சரியா? ஈவசன ஆவரேஜ் வசனகர்த்தா, அடுக்குமொழி தமிழில் இவர் எழுதிக்கிட்டு இருப்பார்,
உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையமுழு புதுநிலவே, அன்பே அமுதே, அழகே, உயிரே, இன்பமே, இனிய தென்றலே, பனியே, கனியே, பழரச சுவையே.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியிற போல் இருக்கு.
அவ்வளவுதான். இவர் எழுதிய படங்களில் இவர் வெற்றி படங்களை விட தோல்வி படங்கள் தான் அதிகம்.
அப்ப நீ வெத்து வேட்டா? அப்ப நான் அவங்களோடய போயிடுறேன்.
அதுலேருந்து வந்ததுன்னு நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னா ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்தியன் வங்கிக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய குடும்பத்தினர் பெற்ற கடனை செலுத்த முடியாமல் அது வாராக்கடனாக மூடப்பட்டது எண்பதுகளில். என்னமோ இவருங்க வந்து உலக உத்தமர்கள் மாதிரி நீங்கள் கேட்குறீங்களே கேள்வி. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், ரெட் ஜெயிண்ட் உதயநிதி வேர்வை சிந்தி உழைத்து முதலீட்டில் வந்ததா?
இல்ல இல்ல. அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
இருக்கிற எல்லா குடும்பங்கள்லேயே மிக மோசமான கேடுகட்ட குடும்பம்னா இந்த குடும்பம் தான், இந்த கோல்மால்புர குடும்பம் தான். அதனால தான் இந்த குடும்பத்தை அதிகப்படியாக நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி டார்கெட் பண்ணுறேன்.
கேவலப்படுத்துறாங்க, துயரப்படுத்துறாங்க, துக்கப்படுத்துறாங்க. நல்லா இருக்கா? இது நாடாடா? சொல்லுங்க.
கத்திய வச்சு வேணா குத்துறானா?
இல்ல
இப்ப நான் குத்துறேன், குத்துறேன்டா.
ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதினு அவங்க சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு ஜோக் மாதிரி நம்ம கடந்துட்டு போகிறோம். கிடையாது, அதோட டீப் மீனிங் இருக்குது.
எடுக்கிறேன் செய்வனைய எடுக்கிறேன்.
இப்போ காட்பாடியில் துரைமுருகன், நான் உங்கள் மகனை கொண்டு போய் பிடிச்சி கொண்டு போய் உட்கார வச்சு அமைச்சரத்தில் உட்கார வைக்கிறேன்ல, அப்போ என்னுடைய மகன் வந்து நான் வந்து எம்பி இல்லைன்னா கதிரானந்தன் நான் நிறுத்துவேன், நீ அந்த கேள்வி கேட்க முடியாது அப்படின்ட்டு.
ஆமாம், அவருடைய
ஐ பெரியசாமி அவருடைய மகன் ஆல்ரெடி எம்எல்ஏ எம்எல்ஏவாக இருக்கார்.
டிஆர் பாலு இருக்கார், அவருடைய
டிஆர் பாலு அவருடைய மகன்.
விளங்கும்டா நாரப்பயல.
இந்த தொடர்பு இருக்குது. இப்போ க உதயநிதி சொல்கிறார் இல்லையா, எங்கள் தாத்தாவை பார்த்து எங்கள் அப்பாவை பார்த்து எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படின்னு சொல்கிறார் இல்லையா.
அதாங்க எங்க அப்பாவோட அப்பாவோட அப்பா. நான் இல்ல.
ஒரு பத்து வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுக்க அவர் சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டு வந்தார். சரியோ தவறோ அவர்கிட்ட இருக்கிற அந்த விஷயத்தையும் நம்ம சொல்லித்தான் ஆகணும். அப்போ நம்ம இதை இதெல்லாம் முன்வைக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டால் ஒரு செங்கலை காண்பித்து நான் அதுவே ஒரு புழுகு ஐயா. பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் உங்களை ஆட்சியில் அமர்த்தணும்னு முடிவு பண்ணாங்க மக்கள்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டுங்க.
ஒரு நியூஸ் சேனல் நடத்தின ஒரு நிகழ்ச்சியில் வந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள்லாம் வந்து அவர் அப்போஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அவர் மேலே சேரெல்லாம் விட தூக்கி வீச போகிறாங்க.
செத்து போயிட்டான்டா.
ஏன்னா பாஜக தொண்டர்களை வந்து அவர் பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் அந்த இடத்துல சலசலப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுது.
இதையெல்லாம் அவர் தொடர்ச்சியாக தொடர்கதையாக வைத்திருக்கிறார் அப்படின்றது தான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது.
மிஞ்சி மிஞ்சி போற என்ன பண்ணுவாங்க? காரி துப்புவாங்களா? துப்புறா.
இதை நாஞ்சில் சம்பத்தை மட்டும் நான் ப்ளேம் பண்ண மாட்டேன். இந்த மாதிரியான ஒரு டிவி ஷோ அப்படின்னு வச்சு ப்ரொவோகேட்டிவாக பேச சொல்லி அதை ஒரு கலாட்டாவை ஏற்படுத்தி இந்த கலாட்டாவை வச்சு ஒரு டிஆர்பியை கொண்டு வரணும் அப்படின்றத வந்து ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இது
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அவர் அங்கே வந்து பாஜக தொண்டர்களை வந்து பொறுக்கி அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் அது தவறு அப்படின்னா நீங்களும் வந்து அவரை ட்விட்டரில் பொறுக்கின்னு சொல்கிறீங்க. அவர் இத்தனை வருஷமாக அரசியலில் இருக்கிறார், அவர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர்.
ஒருவர் பல ஆண்டுகள் அரசியலில் இருக்காருன்றதுனாலேயே அவர் பண்ணுற பொறுக்கித்தனத்தை இல்லை நம்ம சொல்ல முடியாதுல்ல.
அவர் அப்படி சொல்கிறது எப்படி?
பொறுக்கி
உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
இல்லை சார்,
நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள், நீங்கள் தொடர்ந்து அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் எத்தகையதாக இருக்கிறது? அவன் இவன் இப்படி தான் பேசுகிறாரு. அப்போ அவரையும் அப்படி தான் அட்ரஸ் பண்ண முடியும்.
அவன் இவன் அட்ரஸ் பண்ணால் பிரச்சனை இல்லை சார். பொறுக்கிங்கிற வார்த்தை
இவர்களையெல்லாம் இப்படித்தான் அழைக்க வேண்டும்ன்ற நான்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.